சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. எல்லாம் வல்ல ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா திருவள்ளூரோடு நமது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் வட்டம் மாதனூர் டு ஒடுக்கத்தூர் வழி ஸ்ரீ சாஸ்தாபுரம் தர்மசாஸ்தா திருக்கோயில். இந்த கோயில் அமைக்கப்பட்டு சரியாக 8 ஆண்டுகள் நிறைவடை போகிறது. இங்கே என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலையை போல தான் இங்கேயும். சபரிமலையில் எப்போ நட திறக்கிறாங்களோ அப்பயும் அதே டைமில் இங்கே நட திறப்போம். மாதத்தில் 5 நாள் தான் ஓப்பனிங். சபரிமலையிலையும் அதே மாதிரி தான். தமிழ் மாத பிறகு 1லிருந்து 5 நாள்கள் மட்டும்தான். அதே மாதிரி சபரிமலை முறையை தான் நடத்திருப்போம். காலையில் இந்த மண்டலகால பூஜையில் காலையில் 4 மணிக்கு சுப்பிரபாதம், 4:30 மணிக்கு நிர்மாலய பூஜை, 5 மணிக்கு நெய் அபிஷேகம், 5 மணிலிருந்து 12 மணி வரை நெய் அபிஷேகம். இருமுடி ஏற்றி வரும் பக்தர்களுக்கு 18 வழியாக அனுமதி. இருமுடி இல்லாத பக்தர்களுக்கு சைடில் வெளியே இருக்குது. அதே போல் கணபதி ஹோமம் தினந்தோறும் தினந்தோறும் கணபதி ஹோமம் நடக்குது. காலையில் 5:30 மணிக்கு கணபதி ஹோமம். சபரிமலையில் மாதிரி இந்த மண்டல காலம் மகர விளக்கு 65 நாட்கள் கணபதி ஹோமம் தினந்தோறும். அதே போல் 1 மணிக்கு உச்சிகால பூஜை, சுவாமிக்கு உச்சிகால பூஜை முடிந்து 2 மணிக்கு நடை சாத்தப்படும். மறுபடியும் மாலை 4 மணிக்கு ஸ்ரீகோவில் நடை திறந்து போட்டு 6 மணிக்கு மகா தீபாராதனை, 8:40க்கு அத்தாள பூஜை, 9 மணிக்கு ஹரிவராசனம் பாடி சுவாமியோட திவ்ய திருநடை அடைக்கப்படும்.
சாமி, ஒரு சின்ன கேள்வி. இப்போ சபரிமலையில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து அனுமதி இல்லை. நம்ம கோயிலில் வந்து வீட்டில் இருக்கிற பெண்களை அழைச்சிட்டு வரலாமா?
எல்லாருமே அழைச்சிட்டு வரலாம்.
ஐயா, இந்த கோயில் வந்து கட்டப்பட்டதே 2 காரணங்க ஐயா.
அதுக்காக தான் இந்த கேள்வி.
அதாவது வந்து கடைக்கால் போடும்போது முதல் என்னோட ஆசை என்னன்னா, சபரிமலைக்கு போய் 40 வருஷம் 45 வருஷம் போன பக்தர்கள் 70 வயசானவங்க மலை ஏற முடியாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது ஒரு காரணமும் அங்கே போக முடியாத இங்கே வரட்டும்னு. ரெண்டாவது வந்து பெண்கள் அங்கே போகக்கூடாது, அதனால் இங்கே வந்து தரிசனம் பண்ணணுன்றது 2 காரணத்துக்கோசம் இந்த கோயில் கட்டப்பட்டது. ஆகையினால தயவு செய்து எல்லாரும் வந்து பெண்கள் வந்து தரிசனம் பண்ணலாம்.
ரொம்ப அற்புதமான திட்டம்.
அதே போல் வந்து வர 365 நாளும் இங்கே வந்து அன்னதானம் நடைபெற்று இருக்குது. அதனால் நட முடிந்தால் அன்னதானம் இல்லை, டெய்லியே தினசரியே நடக்கிறது. கோயில் 3 நாள் ஒரு வேளை போடுறோம். கோயில் திறந்திருக்கும் போது 3 வேளையும் நடந்துட்டு தான் இருக்குது. சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம்.
எல்லாம் வல்ல சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா திருவள்ளோடு நமது சாஸ்தாபுரம் ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோயில் மண்டல பூஜைக்காக நேற்று திறக்கப்பட்டு ஐயனுக்கு சிறப்பு அபிஷேகம், ஹோமத்துடன் அஷ்டாபிஷேகம் மற்றும் நெய் அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் இந்த மண்டல பூஜை வருகின்ற 26/11/2024 அன்று இரவு 9 மணிக்கு ஹரிவராசனம் பாடி நடை சாற்றப்பட்டு பின்பு 30/12/2024 மாலை 4 மணிக்கு நடை திறக்கப்பட்டு மகர விளக்குக்காக பூஜை நடைபெற்று வருகின்றது. மேலும் 13/1/2025 அன்று குடியாத்தம் படவேடம்மன் திருக்கோயிலிருந்து திருவாபரணம் வெட்டி புறப்பட்டு மறுதினம் 14/1/2025 அன்று திருக்கோயில் வந்து அடைந்து ஐயனுக்கு திருவாபரணங்கள் சாற்றி நமது திருக்கோயில் எதிரே உள்ள சாஸ்தா திருமலையில் மகர தீபம் ஏற்றப்படும். ஐயப்ப பக்தர்களும் ஆன்மீக நெஞ்சங்களும் பெரியோர்களும் தாய்மார்களும் பகவானை தரிசித்து எல்லாம் வல்ல ஸ்ரீ தர்மசாஸ்தா அருளை பெற்று வளமோடும் நலமோடு வாழ வேண்டுகிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா. ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க சாமி. Thank you so much. Thank you. சுவாமியே சரணம் ஐயப்பா. சாமி வணக்கம்.
சரணம் சாமி.
நீங்க எந்த ஊர் சாமி?
ஆம்பூர் சாமி, திருப்பத்தூர் மாவட்டம்.
ஆம்பூர். உங்க பேர் சாமி?
என் ராஜா.
எத்தனை வருஷமா மாலை போட்டிருக்கீங்க?
27 வருஷமாக போகிறோம்.
அப்பா, 27 வருஷம். அதுல பாதி கூட இல்லை. நாங்க இந்த கோயிலுக்கு நீங்க எத்தனை முறை வந்திருக்கீங்க?
ஃபஸ்ட்டு முறை வந்திருக்கிறோம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க.
ஃபஸ்ட் டைம் வந்து பரவாயில்ல சாமி, நாங்கள் பரவாயில்ல.
எப்படி இருக்கு கோயில்? சபரிமலை போயிருப்பீங்க, 27 முறை போயிருப்பீங்க. ஸோ இந்த பாலூர் கோயிலுக்கு வந்து உங்களுடைய அனுபவம் சொல்லுங்க பாரு, எப்படி இருக்குன்னு.
இல்லை சாமி, சபரிமலை எப்படி இருக்கோ அந்த இதில் ஒரு அளவுக்கு அப்படியே பரவாயில்ல.
ம் ம் கண்டிப்பா நம்ம தான் தெரிஞ்சுக்கணும்.
ஜனங்களுக்கு தெரியல, தெரிஞ்சால் இன்னும் தெரிவிக்கலான்னு தான் இப்போது நாங்களும் வந்திருக்கிறோம்.
ஓகே.
ஏதோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு இங்கே வந்து தரிசனம் கிடைக்குதுன்னா ஒரு பெரிய விஷயம்.
அதாவது சபரிமலைக்கு போய் நம்ம வழிபட முடியாத எத்தனையோ ஏழைங்க இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமா இருக்கும்.
ஜனங்க ஏழைப்பட்ட
ஆமாம்
ஏன்னா நம்ம அங்க போக முடியாது. இப்ப நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் வந்து அங்க கூட்டிட்டு போக முடியாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியோட வந்து தரிசனம் பண்றதுக்கு ஒரு அற்புதமான இது ஒரு வாய்ப்பு. கரெக்ட் தானே?
சரி சார். ஆமாம் சாமி.
சாமி, நீங்க உங்க பேர் சொல்லு சாமி.
என் பேர் முனிசாமி.
நீங்க எத்தனை வருஷமா சாமி மாலை போடுறீங்க?
இல்லை, மாலை இது வரைக்கும் போட்டதில்லை. இப்போ முதல் முறையாக இங்கே வந்திருக்கிறோம்.
போடுறதில்ல. ஓ, இனிதான் போட போறீங்களா?
இல்லை, சும்மா தரிசனம் பண்ணிட்டு
இல்லை இல்லை இல்லை, நாங்கள்.
தரிசனத்துக்காக வந்திருக்கீங்க.
போகலான்னு வந்திருக்கிறோம்.
ஆனா இந்த கோயில் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
இதுதான் முதல் முறை.
ஓகே, உங்களுக்கு நல்லா இருக்கா அந்த கோயில்?
நல்லா அருமையாக இருக்கு.
நீங்களும் ஆம்பூர் தானுங்களா?
ஆமாம், ஆம்பூர்.
சாமி உங்க பேர்?
சார், என் பேர் ரமேஷ், வேலூர் மாவட்டம்.
ஓ, நீங்களும் இன்னும் மாலை போடல பொழுது?
இல்லை, 11 வருஷம் ஆச்சு சார் சாமி வேலூர் மாவட்டம்.
அப்படிங்களா? ஓ, நீங்க எந்த ஊர் சார்?
வேலூர் மாவட்டம் மாச்சம்பட்டு கிராமம்.
மாச்சம்பட்டு கிராமம்.
ஆமாம், இதே வழியில் போகிறேன் வரேன், ஆனால் வர முடியல.
ஓ, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்களும் வரீங்க.
இது இந்த ஃபஸ்ட் டைமு இந்த முறை தான் ஐயப்பன் வந்து என்ன எங்கே வரவழைச்சிக்கிறாரு, கூப்பிட்டுருக்கிறாரு.
ஓ, உங்களை கூப்பிட்டுருக்காரு. ஸோ நல்லா இருக்கா கோயில்?
ஆனால் ரொம்ப சிறப்பாகவும் இருக்குது. சபரிமலையில் எப்படி இருக்கிறாரு ஐயப்பன், அதே மாதிரி இங்கே காட்சி அளிக்கிறாரு.
ஓகே. அதே போல இங்க வந்து பாத்தீங்கன்னா வரவங்களுக்கு வந்து வயிறார அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆனால் ஆமாம் ஆமாம் சிறப்பாக.
அது ரொம்ப சிறப்பான விஷயம் இல்லையா? ஓகே.
அது இதே 24 மணி நேரம் இந்த வழியாக போயின்னு வந்திருக்கேன்.
ஆனா இது வரைக்கும் கோயில் வந்ததில்லை.
ஆனால் வந்தது எனக்கு அவர் கொடுப்புன்னு கொடுக்கல, இன்றைக்கி என்னை வர வச்சுக்கிறாரு.
இன்னைக்கு தான் உங்களை கூப்பிட்டுருக்காரு ஐயப்பன்.
அதனால் அருமையாக தரிசனம்.
கண்டிப்பா கண்டிப்பா. நல்லது சாமி. உங்க பேர் சாமி?
ரமேஷ்.
ரமேஷ். ஓகே. குட்டிங்களா, உங்க பேர் என்ன ராஜா?
உங்க பேர் ராஜா? என்ன படிக்கிறீங்க நீங்க? நீங்க ராஜா? ஓகே, நல்லா படிக்கிறீங்களா? இந்த கோயிலுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா இல்ல இப்பதான் வர்றீங்களா? இப்பதான் வந்திருக்கீங்களா? ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டீங்களா?
ஒன்றும் இல்லை.
ஓகே, பாருங்க சூப்பரா இருக்காரு. சபரிமலையில எப்படி இருக்காரு அதே மாதிரி இருக்கும். ஆனா உங்க பேர் என்ன?
குமார் என் பேர்.
உங்க பேரும் குமார் தானா? என் பேரும் குமார் தானா? நீங்க எந்த ஊர்னா?
நானும் ஆம்பூரே தான்.
நீங்க ஆம்பூர் தான். இந்த கோயிலுக்கு நீங்க தான் ஃபர்ஸ்ட் டைமா?
முதல் தடவை வந்து முதல் தடவை எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் தான் வந்து.
நீங்க எல்லாமே ஃபர்ஸ்ட் டைமா வந்திருக்கீங்க. ஓகேண்ணா, ஓகேண்ணா. எப்படி இருக்குண்ணா கோயில்?
நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு.
ஓகே, அன்னதானம் சாப்பிட்டீங்களா இல்லையா?
இல்லை, இதே தான் வந்திருக்கோம்.
தரிசனம் முடிச்சுட்டு அன்னதானம் சாப்பிட்டு போங்க.
சரி,
ஐயா உங்க பேர் ஐயா?
ஏ சாமிங்கய்யா,
இன்சூரோட சொன்ன ஒரே ஆள் இவர் தான். கை தட்டலாம் இருக்கு. நீங்க எந்த ஊர்னா?
ஆம்பூர். ஒரே ஃபேமிலி நாங்கள்.
நீங்களும் ஆம்பூர் தான். நீங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலி.
ஃபேமிலினாக்கா இவங்க ஒரு ஃபேமிலி, அவர் ஒரு ஃபேமிலி, நாங்கள் எல்லாரும் தான்.
ஓகே, நீங்களும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஐயா.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க எல்லாம் சொல்லுங்க ஐயா.
நான் வந்து ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர், விஓ அசிஸ்டண்ட்டு, retired.
ஓ அப்படிங்களா? ஓ BA assistant. Okay okay, super sir.
இப்போதான் வந்திருக்கேங்க.
அதுதான் இன்சூரோட சொல்லியிருக்காரு.
இப்போதான் வந்திருக்கேன்.
சரி சரி, ஓகேங்க. எப்படிண்ணா இருக்கு இந்த கோயில் உங்களுடைய பார்வையில?
நல்லா இருக்கேங்க. அதாவது நான் கேள்விப்பட்டது வந்து ஐயப்பன் கிட்ட போகிறது கஷ்டப்பட்டு இருக்கிறவங்க, ஏழைங்க எளியவங்க, வசதி இல்லாதவங்க எல்லாம் வந்து இங்கே வரலாம், எல்லாமே இங்கே செலுத்தலாம், கும்பிடிக்க செலுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது கேள்விப்பட்டங்கய்யா.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா
அதனால பலரும் விசாரிச்சு பார்த்தா இதை சிறப்பாக சொன்னாங்க.
கண்டிப்பா.
இது மக்களுக்கு, எல்லா விதமான மக்களுக்கும் இது பயன்படட்டும், நல்லபடியாக வளர்ச்சி அடையட்டும்ன்றது என்னுடைய விருப்பம்.
ஐயா, இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு நீங்க பெரியவங்க, நிறைய அனுபவம் இருக்கும். என்ன சொல்ல வரீங்க ஐயா?
நல்லா இருக்கே, எல்லாரும் இங்கே போங்க, உங்க ஏழை எளியவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியாதவங்களுக்கெல்லாம் சொல்லி இது சிறப்படைகிறதுக்கு வழி பாருங்க, எல்லோரும் கூட்டின்னு போங்க அப்படின்னு சொல்லி.
எல்லாரும் வந்து.
ஐயா ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
சாமி உங்க பேர் சொல்லுங்க சாமி.
என் பேர் காந்தி சாமி.
ஒய்ஃபு பொண்ணு எல்லாருமே வருவாங்க.
எந்த ஊர் சாமி நீங்க?
குடியாத்தோட்டத்தை கீழாலத்தூர்.
கீழாலத்தூர் தான். சாமி எத்தனை வருஷமா நீங்க மாலை போட்டுட்டு இருக்கீங்க?
49 வருஷம் போயிடுறேன் ஐயப்பனுக்கு.
பார்க்கும்போதே தெரியுது சாமி, பெரிய
அவன் கையில் கொடு சொல்லு, அவன்
சாமி சரணம்.
விஷயம்.
கொடு சொல்லு.
நான் சபரிமலை பற்றி சில ரகசியங்கள்லாம் தெரியும் எனக்கு.
ஓ அப்படிங்களா?
ஐயப்பனுடைய கிரகங்கள் என்னன்னு தெரியும்.
ஓ, ஏதாவது இந்த வீடியோ பார்க்குற பக்தர்களுக்கு சில
ஐயப்பன்
இரு, வெளியே போய் பிரிச்சுக்கலாம், குப்பையாகும்
விஷயங்கள் தெரியாது இல்லையா?
கண்டிப்பாக ஐயா,
நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா அவங்களுக்கு உபயோகமா இருக்குல்ல சாமி.
இங்கே குப்பையாகும், வெளியே போய் பிரிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக சொல்கிறேங்க ஐயா.
சொல்லுங்க சாமி.
ஐயப்பன் வந்து பிரம்மச்சாரிங்க ஐயா. அவர் ஒரு பரசுராம அவதாரம், சிவபுத்திரகாந்த மத்தம் கிடையாது ஐயா.
நீங்க கொடுங்க. அது நீங்கள் அதை முடிச்சு கொடுக்குற வரைக்கும் அவன் அடுத்த வேலைக்கு வரமாட்டான்.
இவர் திவ்ய தரிசனம் படிச்சவன். சபரிமலை ஒரு தவம் இருக்கிறானாக்கா பெரிய வித்தியாசமான ஒரு மனிதன். நம்மோடு வளர்ந்தவன் ஐயப்பன்.
இதில் ரப்பர் பேண்ட் இருக்கும் உங்கள் அம்மாவுக்கு, இல்லைன்னா கிளிப் இருக்கும், அதை எடுத்துக்கோங்க.
ஜாதி மதம் என்பது இவனுக்கு கிடையாது.
இப்போ பேசாத.
உண்மையை சொன்னால் ஒரு பெண்களெல்லாம் பார்த்தா ஒரு தாய்மார் நினைக்கிறான். அதுதான் உண்மை. இந்த காலத்தில் ஒரு இந்த தரிசனம் கிடைக்குன்னா அவன் நினச்சாதான் தரிசனம் பார்க்க முடியும் யாராலும்.
இப்போ கீழே போடாங்க.
ஒன்று மட்டும் சொல்கிறேங்க ஐயா, ஜாதி மதம் என்பது சுத்தமாக இல்லாது இருக்கிறவனுக்கு மனிதன் தான்.
ம் நெய் கொடுத்துருங்க. அவன் கையில் கொடுத்து நெய் கொடு சாமிக்கு.
சூரியன் ஒருவனே அத்தனை பேருக்கும். அவனுக்கே ஜாதி கிடையாது. நமக்கு எதுக்கு ஜாதி?
இப்போ நெய் பை கொடு, அவன் கையில் கொடு.
கண்டிப்பா
இந்தா அந்த ஐயா வருவாங்க பாரு, நெய் கொடுத்துருங்க.
ஐயப்பனுக்கு ஜாதி கிடையாது. உண்மையாக சொல்கிறேன், நல்ல குருசாமிகள்லாம் வந்து சிசிர்மார்கள் நல்ல அறிவுரை சொல்லணும்.
மதத்தை கொண்டாடக்கூடாது.
4.
பெண்களை வந்து அனாவசியம் பேசக்கூடாது. பெண்கள் இல்லைன்னா நம்மளே கிடையாது, நம்ம இல்லைன்னா பெண்கள் கிடையாது.
பேப்பர்
இந்த சபரிமலையை பொறுத்த வரைக்கும் ஐயப்பனே இல்லைன்னா இந்த 75% எந்த மனிதனும் திருந்த முடியாது, திருந்ததுக்கு வாய்ப்பு கிடையாது.
சுவாமியே சரணம். போதுமா?
இந்த 60 நாள் சுத்தமாக இருந்து மாலை போடுறவன் சாமி. 5 நாள் 10 நாள் சாமியை வந்து கும்பிடக்கூடாது.
சாமி கொடு, சாமி கொடுத்துட்டோம்.
சாமி, சில பேர் இந்த சபரிமலைக்கு போய் தரிசனம் முடிச்சுட்டு அடுத்த நிமிடமே வந்து அந்த மாலையை வந்து பார்த்தீங்கன்னா மரத்துலேயோ இல்லை வந்து ஆற்றுலையோ விட்டுடுறாங்க.
அந்த துளசி கொடு, இதை கொடு. ஜோபி ஜோபி ஜோபி
இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அது வந்து மாலை கழட்டி உடனே அதெல்லாம் எங்கேயும் போடக்கூடாது, கோயிலில் கூட வைக்கக்கூடாது.
இந்தா கையில் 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 எப்படி வச்சுக்கோ.
முன்னோர் இறந்தவங்க அவங்க ஃபோட்டோ போடலாம், இல்லை இந்த யூபதியில் பாக்கெட் பண்ணி வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம்.
வேண்டாம் வேண்டாம், இப்படி இப்படி. சரி வருவாங்க.
அது மகத்துவம் சில பேருக்கு தெரியாது.
ஆ
அந்த மாலை கழட்டி உடனே போடக்கூடாது, போட்டுட்டு உடனே பழையபடியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒருத்தன் மாலை போடுறானாக்கா கடைசி வரைக்கும் சாமின்னு கும்பிடுவாங்க அவனை.
சரணமையப்பா.
மாலை போட்ட பிறகும் கும்பிடுவாங்க, மாலை கழட்டிட்டு பிறகும் சாமின்னு கும்பிடுவாங்க.
ஆ
சாமி மாதிரி நடந்துக்கணும். சில கெட்ட பழக்கங்கள்லாம் இல்லாத இருக்கணும்.
அம்மா கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
இந்த ஐயப்பன் வந்ததுனால இந்த
அதில் வச்சுக்கோ.
சாமியே சரணமையப்பா சொல்லு.
மக்களுக்கு பெரிய ஒரு பொக்கிஷன்.
ஆ.
சுத்தமாக இருக்கிறான். இந்த 40 நாள் சுத்தமாக இருக்கான். இந்த 40 நாள் சுத்தமாக இருக்கிறது பெருசு கிடையாது. அம்மா அப்பாவை மதிக்க கற்றுக்கணும்.
கண்டிப்பாக
தாய் இல்லைன்னா மனிதன் இல்லை. தாயை தொல்லை பண்ணக்கூடாது, அனாவசியம் பேசக்கூடாது, அப்பா அம்மா அனாவசியம் பேசக்கூடாது. எந்த குறை கொண்டும் யாருமே கேள்வி தரமாக பேசக்கூடாது. அவன் தான் நல்ல மனிதன். சுவாமியே சரணமையப்பா.
சாமி, ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. புதுசாக மாலை போடுறவங்க உங்களுடைய கருத்துக்களை ஏற்று அதை பின்பற்றி சாமியை வந்து நல்லபடியாக வழிபடணும். இந்த நேரலைக்கு எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சாமி.
நன்றி சார்.
என்னது, நம்ம மாதனூர்ல பிரம்மாண்டமான ஐயப்பன் கோயில் இருப்பது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். வணக்க நண்பர்களே, நான் தான் GUDIYATTAM KUMAR. இந்த ஆலயம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா வேலூரிலிருந்து ஆம்பூர் செல்லும் சாலையில மாதனூர் என்ற பகுதியில இருந்து ஒடுக்கத்தூர் செல்லும் சாலையில சுமார் 4 கிலோமீட்டர் பயணம் பண்ணீங்கன்னா ஆர்பட்டி என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு இந்த அற்புதமான ஐயப்பன் கோவில். இந்த ஐயப்பன் ஆலயத்துல அந்த சபரிமலையில இருக்கும் ஐயப்பனுக்கு எந்த மாதிரி பூஜை புனஸ்காரம் செய்யறாங்களோ அதே போல ஒரு வழக்கம் தான் இங்கேயும் கடைபிடிக்கிறாங்க. இந்த ஐயப்பன் ஆலயத்துல இருமுடி ஏந்தி வந்தீங்கன்னா 18 படி வழியாகவும், இருமுடி இல்லாத வரவங்களுக்கு தனி வழியாகவும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சபரிமலையில இருக்கும் ஐயப்பனை நாம குடும்பமா சென்று சாமி தரிசனம் செய்ய முடியாது. ஆனா இங்க மாதனூர்ல இருக்கும் ஐயப்பன் கோவில்ல நாம குடும்பமா சென்று சாமி தரிசனம் செய்யலாம். இதுவே ஒரு தனி சிறப்பு தானே. சபரிமலையில இருக்கும் ஐயப்பன் கோவில் எப்போதெல்லாம் திறந்து இருக்குமோ அதே போல ஒரு வழக்கமும் இங்கேயும் கடைபிடிக்கிறாங்க. இந்த ஐயப்பன் கோவில காலை 5 மணிக்கு நட திறந்து 12 மணிக்கு நட சாத்துறாங்க. மாலை 4 மணிக்கு திறந்து இரவு 9 மணிக்கு நட சாத்துறாங்க. அதே போல மண்டல கால பூஜை நேரங்கள் காலை 4 மணியிலிருந்து பகல் 1 மணி வரையும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 9 மணி வரையும். அதே போல இருமுடி ஏற்றி வரும் ஐயப்ப பக்தர்கள் காலை 11 மணி வரை இங்கு நெய் அபிஷேகம் செய்யலாம். இந்த ஆலயத்துக்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் இங்கு தவறாமல் அன்னதானமும் வழங்கிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம் இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இது போல ஐயப்பன் கோவில் இருக்கிற இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச ஐயப்ப பக்தர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நான் அடுத்ததா இன்னொரு கோவில் வீடியோல சந்திக்கிறேன்.